அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். ஆண்டாள் நாச்சியார் இயற்றிய திருப்பாவை பாசுரம் பதினான்கு. உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியுள், உங்கள் புலக்கடை தோட்டத்து வாவியுள் செங்கழு நீர் வாய் நெகிழ்ந்து ஆம்பல் வாய் கூம்பின கான். செங்கல் பொடிக்கூரை செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவ தவ, செங்கல் பொடிக்கூரை வெண்பல் தவ தவ தங்கள் திருக்கோயில் சங்கிடுவான் போதந்தான். எங்களை முன்னம் எழுப்புவான் வாய் பேசும் நங்காய் எழுந்திராய் நான் அதை நாவுடையாய். சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன், சங்கொடு சக்கரம் ஏந்தும் தடக்கையன் பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். பங்கைய கண்ணானை பாடேலோர் எம்பாவாய். எங்களை முன்னதாகவே வந்து எழுப்புவேன் என்று வீரம் பேசிய பெண்ணே, கொடுத்த வாக்கை மறந்ததற்காக வெட்கப்படாதவளே, உங்கள் வீட்டின் பின்வாசலில் உள்ள தோட்டத்து தடாகத்தில் செங்கழுநீர் மலர்கள் மலர்ந்து விட்டன. ஆம்பல் மலர்களோ தலைகவிழ்ந்தன. காவி உடையணிந்த துறவிகள் தங்கள் வெண்பற்கள் ஒளி வீச கோயில்களை நோக்கி திருச்சங்கு முழக்கம் செய்வதற்காக சென்று கொண்டிருக்கின்றனர். ஆனால் பெண்ணே, சங்கும் சக்கரமும் ஏந்திய பலமான கரங்களை உடையவனும் தாமரை போன்ற விரிந்த கண்களை உடையவனுமான கண்ணனை பாட இன்னும் நீ இயலாமல் இருக்கிறாயே என்று தோழியர்கள் அந்த தோழியை எழுப்புகிறார்கள்.
விளக்கம் என்னவென்றால், கொடுத்த வாக்கை தவற விடவே கூடாது. வாக்கு கொடுப்பது மிக எளிது, அதை காப்பாற்ற முடியுமா என தெரிந்து பேச வேண்டும். வாக்கு கொடுத்துவிட்டு பிறரை ஏமாற்றுபவர்கள் கொஞ்சம் கூட வெட்கமின்றி திரிகிறார்களே என ஆண்டாள் வருத்தமுறுகிறாள். நாக்கு சரியானதை மட்டுமே பேச வேண்டும், சொன்னதைத்தான் செய்ய வேண்டும் என்பதே இந்த பாடல் உணர்த்தக்கூடிய கருத்தாகும். மாணிக்கவாசகர் இயற்றிய திருவெம்பாவை பதிகம் பதினான்கு. காதார் குழையாட பைம்பூன் கலநாட, காதார் குழையாட பைம்பூன் கலநாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, கோதை குழலாட வண்டின் குழாமாட, சீத புனலாட்டி சிற்றம்பலம் பாடி வேத பொருள் பாடி அப்பொருளாமா பாடி, ஜோதி திறம்பாடி சூழ்கொன்றை தார் பாடி ஆதி திறம் பாடி அந்த மாமாவாடி, பேதித்து நம்மை வளர்ந்தெடுத்த பெய்வளைதன் பேதித்து நம்மை வளர்ந்து எடுத்த பெய்வளைதன் பாதத்திறம் பாடி ஆடேலோர் எம்பாவாய். பாதத்திறம்பாடி ஆடேலோர் எம்பாவாய். ஆண்கள் அணிந்துள்ள காதணிகள் தண்ணீரில் ஆட, அவர்களின் தங்க நகைகளாட, பெண்களின் கூந்தலாட, அக்கூந்தலில் மலர்கள் அணிந்திருந்ததால் ஏற்பட்ட வாசனை கருதி அதை முகர வண்டுகளாட, குளிர்ந்த நீரில் ஆடுங்கள். அவ்வாறு நீராடும் போது சிற்றம்பலத்தில் நடனமிடும் சிவபெருமானின் புகழ் பாடுங்கள். வேதத்தின் பொருளையும் வேதத்தின் பொருளாக விளங்குகின்ற சிவனின் பெயரையும் சொல்லி நீராடுங்கள். ஜோதி வடிவாய் திருவண்ணாமலையிலே காட்சி தரும் அந்த சிவனின் மாபெரும் விருத்தாத்தங்களையெல்லாம் சொல்லுங்கள். அவனது மார்பில் தவழும் கொன்றை மாலையின் மகிமை பற்றி பேசுங்கள். முதலும் முடிவும் இல்லாத அந்த இறைவனின் புகழை பாடுங்கள். பந்தபாசங்களில் இருந்து நம்மை பிரிக்கும் வளையல்கள் அணிந்த தாயுமானவனாய் விளங்கும் அந்த சிவனின் பாத மலர்களை பாடி நீராடுங்கள்.
குளிக்கும்போது உலகியல் சிந்தனைகளே மனதில் இருக்கக்கூடாது. குறிப்பாக குளியலின் போது இன்ப உணர்வுகளுக்கும் கீழ்த்தரமான எண்ணங்களுக்கும் இடம் தரவே கூடாது. இந்த சமயத்தில் நமசிவாய சிவாய நம என்ற நாமங்களே நாவிலிருந்து வர வேண்டும். இருந்த நாமங்களை சொல்லிவிட்டுத்தான் நாம் நம்முடைய அன்றைய பணிகளை திட்டமிட்டு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நம்மை வெற்றி தேடி வரும் என்பதே இப்பாடல் உணர்த்தும் கருத்தாகும். நன்றி, வணக்கம். மீண்டும் நாளை சந்திப்போம். என்றும் இறைப்பணியில் முருகேஸ்வரி, தமிழாசிரியர், சித்திவயல்.